வணக்கம் உறவுகளே. வலம்புரி இன்றொரு தகவலுடன் தென்கச்சி கோ. சுவாமிநாதனின் கதையுடன் இணைந்து கொள்கிறோம்.
ம். நாங்கள் தொடங்கத்தான் என்ன சத்தம் கேட்குமா?
ஓ மண்டன் கோணம் அடிக்கிறதும் பக்கத்து வீட்டில் கதவு திறக்கிறதும் நாங்களும் நிதானமாக தான் இருக்கிறோம் பொறுமையோட.
மீடிய பொறுமைகளெல்லாம். ம்.
ம் இன்றைக்கு இவற்றை என்னென்னு சொன்னால் நாலு வகை மனிதர்கள். முதலில் மனிதர்கள் பார்த்தாங்க, ஏழு வகை மனிதர்களும் ஏழு குணங்கள் என்ன அது
இதுதான். ஆ, இது நான் பார்த்தத இடத்துல வந்துட்டோமா?
அல்லது பார்த்துனாங்களோ
இல்லை இல்லை, பார்ப்போம்.
இல்லை, இது பார்க்கல.
ம்
இந்த சமுதாயத்திலே உள்ள மக்களை நான்கு வகையாக பிரிக்கலாம் மக்களை, சரியோ என்று ஒரு பெரியவர் சொல்கிறார்.
ம் ம்
நல்லதையே நினைத்து நல்லதையே செய்கின்றார்கள் பாருங்கள், அவர்கள் ஒரு ரகம், முதல் ரகம்.
ம் ம்
சா நல்ல மெசேஜ்.
ம்
அவர்களை மேன் மக்கள் என்று சொல்லலாம். ம் இவர்களெல்லாம் எப்படி என்றால் தாங்கள் கஷ்டப்பட்டாலும் சரி அடுத்தவர்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைப்பார்கள்.
ம்.
ஆ கேட்க எவ்வளோ ஆசையாக இருக்கு. ஐயோ, வாழ்க்கையை பொதுப்பணிக்கு அர்ப்பணிக்க வேண்டும் என்று நினைக்கிறவர்கள் எல்லாம் இந்த ரகத்தை சேர்ந்தவர்களாகத்தான் இருக்க வேண்டும்.
சோசியல்
அப்படிப்பட்டவர்கள் கிடைத்துவிட்டால் மக்கள் அதிர்ஷ்டசாலிகள்.
சோசியல் ஒர்க்ஸ்.
ம் இப்போ சோசியல் ஒர்க் செய்கிறவர்களும் சுயநலங்கதையும் செய்கிறார்கள் பேர்.
ம்
ஒரு பேருந்திலே ஒருவர் பயணம் செய்து கொண்டிருந்தார், இன்னொருவர் பக்கத்திலே இடமில்லாமல் நின்று கொண்டு வருகிறார்.
ம்
இவர் பார்க்கிறார், சார் உட்காருங்கள் என்று சொல்லி அவரை தன் சீட்டிலே உட்கார வைத்துவிட்டு இவர் நின்று கொண்டு வருகிறார்.
ம்
இவரை பார்த்தால் நம் கண்ணுக்கு ஏமாளியாக தெரியலாம். ஆனால் இது மாதிரி குணமுள்ளவர்கள் எல்லாம் மேன் மக்கள். நான் சொன்ன முதல் ரகம்.
ம். சில ஆட்கள் நித்திர மாதிரி நடிக்கிறது.
நான் எது செய்கிறேன், வயது புனாக்கள் வந்தால் இவன் நித்திரையாக போடுவான் பாவிகள், கனவு காண்ற மாதிரி நித்திரை போடுவாங்க சும்மா இல்லையே.
போய் இருந்தோடனே போய் படுத்து கிடக்கிறது, நடிக்கிறது.
பொம்பளைகள் வயது போ வயது போனவர்கள் வந்தால் ஒழும்பி விட்டுருவோம் பாவங்கள் என்ன.
எலும்பி விட இடம் கொடுக்கணும். என்ன தாய் அப்புறம் நினைச்சு
ம் ஓ ஓ அது அதுதான் வந்துட்டேன் விஷயம்.
கொடுக்கணும்.
ஆ சரி, அடுத்தது இரண்டாவது ரக மனிதர்கள்.
ம் ம்
இவர்களை பொதுவாக நல்லவர்கள் என்று சொல்லலாம்.
ம்
நாங்கள் இதுக்கே வேறு மோதிரியா.
ம்
இவர்கள் எல்லாம் இப்படி என ஒரு நியாயத்துக்கு கட்டுப்படுவார்கள் கட்டுப்பட்டவர்கள்.
ம் ம்
அடுத்தவர்களுக்கு கெடுதல் செய்ய மாட்டார்கள். இருந்தாலும் அடுத்தவர்களை சௌரியமாக இருக்க வேண்டும் என்பதற்காக தன்னுடைய சௌரியத்தை விட்டு கொடுப்பதற்கும் தயாராக இருக்க மாட்டார்கள். விட்டு கொடுப்பதற்கு தயாராக இருக்க மாட்டார்கள்.
ம்
பேருந்திலே ஒரு சீட்டிலே இந்த இரண்டாவது ரக ஆள் உட்கார்ந்திருக்கிறார், இன்னொருவர் நின்று கொண்டே பயணம் செய்கிறார் சீட் இல்லாமல்.
ம்.
இந்த ஆள் நின்று கொண்டிருப்பதற்காக பரிதாபப்படுபவரே தவிர எழுந்து அவரை உட்கார வைத்து விட்டு தான் நின்று கொண்டு வர மாட்டேன். யோசிப்பார், சே பாவம் நிற்கிது, இவர் நேற்று வந்துக்கிறான், என்ன சீட் பிடிச்சிக்கிறான், பாவம் தான், சரி என்ன சீட் இல்லை நீ காட்டுமா வண்டி போட்டு இருப்பேன்.
சரி, கவலையாக்காத. ம்
அந்த அளவுக்கு தான் தான் தியாகி இல்லை என்று சொல்லி விடுவேன். அந்த அளவுக்கு நான் தியாகி இல்லையப்பா, அந்த அளவுக்கு நான் ஏதோ ஆ ம் சொல்லிவிடுவேன்.
ம் ம்
இவர்களெல்லாம் இவர்களெல்லாம் இரண்டாவது ரகம். மூன்றாவது ரகம் எப்படி தெரியுமோ?
ம்.
சொந்த சௌரியத்துக்காக அடுத்தவர்கள் சௌரியத்தை கெடுப்பதற்கும் துணிந்து விடுவார்கள்.
நான் நான் உடுப்படுக்கா இருக்கிறேன், இவர் உடுப்படுக்கிற பொருள் கிழிச்செறிஞ்சு விட்றேன், அஜி ஜோதி விட்றேன், உடுப்பு கழிக்கட்டு.
ம்.
ஏற்கனவே பேருந்தின் சீட்டில் இன்னொருவர் இருப்பதற்கு தூ துண்டு போட்டு வைத்தாலும் அதை தூக்கி யாருக்கும் தெரியாமல் ஜன்னல் வழியாக வெளியே போட்டுவிட்டு அந்த இடத்திலே நல்ல பிள்ளை மாதிரி இவர் உட்கார்ந்துருப்பார். அவன் வெளியே நின்று துண்டை போட்டுருவான், ஒரு துண்டை. இவர் யாருக்கும் அங்கே நின்றுருவார், அதை தூக்கி அங்கே வெளியில போட்டு அவன் நின்றுருவான். துண்டு போட்டவர் வந்து கேட்டால், துண்டோ எங்க நான் பார்க்கலையே என்ற என்பேரான். இது மூன்றாவது ரகம். எப்படி விளங்கப்படுத்துகிற பேரம்.
ம்.
நான்காவது ரகம் எப்படி என்றால், தனக்கு எந்த சௌகரியமும் இல்லை என்றாலும் கூட அடுத்தவர்களுக்கு ஏதாவது கெடுதல் செய்து கொண்டே இருப்பார்.
ம்.
அதிலே ஒரு சுவாரஸ்யம், இவர் பேருந்திலே உங்க உட்கார்ந்திருப்பார்.
ஹ. ம்.
இவர் பக்கத்திலே உள்ள ஒரு சீட்டிலே ஒருவர் துண்டு போட்டு விட்டு போயிருப்பார்.
ம்.
இவர் அந்த துண்டு எடுத்து சத்தம் போடாமல் வெளியிலே போட்டுவிட்டு கம் என்று இருப்பார்.
ம்.
வேறொருவர் வந்து, சார் இந்த இடத்துல உட்காரலாமா என்று கேட்டால், உட்காரலாமே, அதுக்கு என்ன சீட்டு கிடக்கு, உட்காரத்தானே உட்காருங்க என்பார் இவர்.
ஆம்.
அதன் பின் துண்டு போட்டவர் வருவார்.
ம்.
ரெண்டு பேருக்கும் சண்டை வந்துவிடும். இவர் அதனை பார்த்து ரசித்து கொண்டிருப்பார்.
<laughs>
இவர் நான்காவது ரகம். ஆ சண்டையை போடுங்க போடுங்க போடுங்க, நல்லா இருக்கு நல்லா இருக்கு. முதல் ரகம் என்று சொன்னேனே, அவர்களும் எங்கள் நாட்டிலே குறைவு.
ம்.
மூன்றாவது ரகம் என்று நான்காவது ரகமும் எங்கள் நாட்டிலே குறைவு.
ம். இந்த ரெண்டாயிரம்.
இரண்டாவது ரகம் சொன்னேன் பாருங்கள், அதாவது நல்லவர்கள் இருந்தாலும் அடுத்த சௌகரியத்துக்காக தன்னுடைய சௌகரியத்தை விட்டு கொடுக்க தயாராக இல்லாதவர்கள்.
ம்.
அப்படிப்பட்டவர்கள் தான் இந்த சமுதாயத்திலே அதிகம். ஒரு சமுதாயத்திலே முதல் ரகமும் இரண்டாவது ரகமும் எவ்வளவுக்கு அதிகமாக இருக்கிறதோ அவ்வளவுக்கு அந்த சமுதாயம் நல்ல விதமாக இருக்கும். எங்கள் நாடு சுதந்திரம் அடைந்த சமயத்திலே முதல் ரகமும் இரண்டாவது ரகமும் அதிகமாக இருந்தது.
ம்.
இப்போதெல்லாம் நான்காவது ரகம்தான் அதிகமாக இருக்கிறது. மற்றவனுடைய துன்பத்தை பார்த்து ரசிக்கிறது.
சந்தோஷம் சந்தோஷம் படுறது.
ஆ அடி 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 அட்றா அட்றா இன்னும் அடி இவன் அடியா அடியா என்னோட அப்படியே சே நான் அவன் உடைப்பாண்டு பார்த்தேன் உடை ஏ சே.
உடையண்டா அந்த பையன். ஏன் உடைக்க விட்டாது உயாரே. சிஸ்.
ம் இந்த நிலைமை மாற வேண்டுமென்றால் முதல் ரகமான மனிதர்களை நாம் பிரதிநிதிகளாக தேர்ந்தெடுக்க வேண்டும்.
ம். ம்.
ஆ சரி, முதல் ரகமா மூன்றாவது ரகமா என்று எப்படி கண்டுபிடிப்பது? அவர்களை என்ன முகத்திலேயா எழுதி ஒட்டி இருக்கு? ஆ நாங்கள் சொல்லுவோம், என்ன என்ன என்னடா இழிச்ச வேணும் எழுதி ஒட்டி இருக்கு.
அதே மாதிரி நான் நல்லா கட்டான ஒட்டியா இருக்கு.
ஆ ஓ நாம் அதை சாமர்த்தியமாக கண்டுபிடிக்க வேண்டும். ஓட் ஓட்டு கேட்கிறோம், ஓட்டு கேட்கின்ற முறையை வைத்தே கூட அவர்கள் எந்த ரகம் என்பதை ஓரளவு கண்டுபிடிச்சிக்கலாம்.
ம்.
எலெக்ஷன்றது கவனமாக இருக்கும். ஒருவர் அப்படித்தான் ஓட் கேட்டுட்டு வந்தார்.
ம்.
அவர் ஓட் சேகரிக்கின்ற முறையை முறையே தனி.
ம்.
அவர் எப்படி என்றால் ஒவ்வொரு வீடாக போவார்.
ம்.
அந்தந்த வீட்டிலே இருப்பவர்கள் என்ன வேலை செய்கிறார்களோ அந்த வேலையை இவரும் செய்வார்.
ம்.
அப்படி செய்து கொண்டே போட்டு கேட்பார்.
<laughs>
என்ன என்ன தனி இங்கே விடுங்க, எனக்கு தெரியாத இங்கே விடுங்க, நீங்கள் கொஞ்சம் ஆருங்க, அது வெந்தில சாப்ப போறீங்க சாப்பிடுங்க, நான் ரெண்டு பறிச்சு மம்படி பறிச்சு இவர் தண்ணி விடுவார் தோட்டத்துக்கு போய். சரியோ?
ம்.
<laughs> ஆ தேங்காய் உரிச்சோன்னா இங்கே சொன்னாங்க, நான் கண்ணா உரிக்க உரிச்சு பாவேன்னு சொன்னாங்கன்னு உரிச்சு கொடுப்பேன்.
அப்படியா?
சரி, இவர் தான் அந்த ரகம்.
ம்.
அதே மாதிரி ஒரு வீட்டுக்கு போனார்.
ம்.
இவர் போன நேரத்திலே அவர் அந்த வீட்டு தோட்டத்திலே வேலை செய்து கொண்டு இருந்தார்.
ம்.
இவர் உடனே ஓடிப்போய் நானும் தானும் இன்னொரு மண்வட்டியை எடுத்துக்கொண்டு அவரும் பக்கத்திலே மண்ணை கொத்த ஆரம்பித்தார்.
ம்.
தானும் கொத்துருவேன்.
ம்.
நெற்றி வியர்வை நிலத்திலே விழ சிறிது நேரம் கொத்தினேன்.
ம்.
அதன் பின் மெதுவாக பேச ஆரம்பித்தார்.
ம்.
இது மாதிரி தேர்தலில் இது வந்து இந்த தேர்தல் நான் நிற்கிறேன், எலெக்ஷனில் நிற்கிறேன், உங்கள் ஓட்டை எனக்கு போட வேண்டும் என்றார்.
ம். ம்.
அது முடியாத காரியம் என்றார் இவர்.
ம். ம்.
ஏன் என்று கேட்டார். ஏன் அப்போ இப்படி சொல்கிறீர்கள் என்ன? ஏனண்டா நான் இந்த வீட்டுக்காரன், நானும் உங்களை மாதிரி போட் கேட்க நானும் உங்களை மாதிரி போட் கேட்க வந்தவன் தான், அதுதான் கொத்தி கொண்டிருக்கிறேன், நீங்கள் வேற எப்படி விளையாடு, இதுதான் நடக்குது உலகம். அப்போ நல்லா இருக்கு. நாலு வகை மனிதர்கள் உண்மையில
சேர்த்து வச்சு கோட்டு நல்லந்தானே வந்து கொத்தி தந்தாங்க நல்லதானே.
வடிவா சொன்னார். ஒரு பஸ் பிரியாணத்தை வச்சு வடிவா நாலு வகை மனிதர்களையும் வேறு திருப்பி போட்டு கேட்டு நீங்கள் நீங்கள் எத்தனைன்ற வந்து நீங்களே தீர்மானித்து கொள்ளலாம் இல்லையே.
ம். ம்.
அப்போ இங்கே எப்படி நாங்கள் இருக்கிறோம், எங்கள்கிட்ட வாழ்க்கை எப்படி போய்கொண்டிருக்கிறத மட்டும் யோசியுங்கோ. இது என்னத்துக்கு சொல்கிறோம்? தென்கச்சி சுவாமிநாதன் உண்மையிலே அதை சிந்திப்பதற்கு, சிரிப்புடன் சிந்திப்பதற்குரிய கதை. அப்போ நாங்களும் சிந்திக்கணும், சிந்தனையை கொஞ்சம் தூண்டுங்கணும். மூளையில சும்மா வச்சு கொண்டு இருக்கக்கூடாது, மூளைக்கும் கொஞ்சம் வேலை கொடுக்கணும்.
இப்போ ஒன்றும் யோசிக்கிறல்ல என்ன ஒருத்தர் ஏதோ ஓடுறண்டு ஓட்டிக்கொண்டே இருக்கிறாங்களே என்ன எல்லாரும்.
யோசிக்கிறே இல்லை, அதை பற்றி ஒரு யோசனை இல்லை. அடுத்து என்ன செய்ய போகிறோன்ற யோசனை இல்லை. ஏதோ ஓடிக்கொண்டு போவதொழிய ஏன் ஓடுது மூட்டைகள்னு தெரியுது இல்லை. மூட்டைகள் தண்டை வாழ மடக்கில் வெட்டுது, ஏன் வெட்டுதுன்னு தெரியாது. சில மாறியும் போடும் மூட்டைக்கு. அந்த எங்கட மனம் நினைச்சோண்டு இருக்கிற பக்கம் போடும், பேதோட எங்கடா போகிறோன்னு யோசிக்கிறார்கள் கனவேர் இருக்கணும். அந்த அளவுக்கு சிந்தனைகளை சிதார் அடிக்க விட்டுட்டோம். தயவு செய்து இந்த சிந்தனைகளை அப்படி விடக்கூடாது என்ன. அப்போ ஒவ்வொருத்தரும் சிந்தித்து இந்த போட் கேட்க அவர் வந்திருக்க, நானும் போய் அவர்கிட்ட போட் கேட்குறேன், அவரே போட் கேட்க வந்திருக்கிறேன், இப்போ அவர்கிட்ட போய் நான் போட் கேட்டால் நிலையே என்ன பாருங்க எங்கள்ட நிலைப்பாடுகள் எப்படி போகுதுன்று.
ம்.
ஆகையினாலே நாங்கள் மக்களுக்கு இதன் மூலம் கொஞ்சம் ஏதோ தெரிவிக்கிறோம். அதன் மூலம் நீங்களும் நடக்கணும். என்ன நடந்தால் எங்கள் சமூகம் கொஞ்சம் வரணும், முன்னேறணும் என்றால் நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம் என்ன.
ம்.
அப்போ இத்துடன் நாங்கள் விடைபெற்றுக் கொள்கிறோம்.
ம்.
உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்பவர்கள் உங்களுடைய அன்பின் முருகனும்.
முருகனும் சின்னாவும்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.